ஏய் இருடா, வாடா, இருடா, வாடா. டேய்
அமர்த்த போறா.
நான் உன்னை காமிக்கிறேன்டா, வாடா. ரெண்டு கேமராடா இந்தா. டேய் வா, அடுக்குமா.
மொத இதை நகட்டு.
நண்பே சந்தோஷம் பாக்குறீங்களா?
நகட்டுறா அதை.
லைவ் வரும்டா, இதுல வந்து நிறைய பேர் பார்ப்பாங்கடா.
சரி, அதை நகட்டுறான், இடத்த நகட்டுறான்.
எதடா நாட்ட?
அப்ப எங்கடா வைக்க போற?
இல்ல நாட்டேன்டா.
வாடா.
பிஸ்கட் சாப்பிட்றாங்க. தள்ளு, அப்படியே எந்திரி, அங்கிட்டு போ. இங்க யாரு? நாங்க வந்து அடுக்க போறோம், அடுக்கிக்கிட்டே லைவ் பண்ண போறோம். இங்க ஒரு கிலோ உளுந்து எடுத்தாங்க, வா. நான் வந்துட்டேன். இந்த பாருங்க பாருங்க, இந்த சந்தோஷ் செலிபிரிட்டி, வருங்கால செலிபிரிட்டி. எடுறா
எதுடா? ஆ, எது?
அதை எடு, தோரம் பருப்பு எடு.
இந்தா கேட்.
வருங்கால உழைப்பாளி. என்ன சந்தோஷ்? சந்தோஷ் சேனல் நான் லிங்க் போடுறேன், உனக்கு subscribe பண்ணிக்கோங்க. என்னடா
என்னது?
அவ்வளோதானா? அடுத்த ஒரு அரை கிலோ எடு, துவரம் பருப்பு அரை கிலோடா
ம், இந்தா கேட்ச்.
போடு. தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, சந்தோஷ் தெரியுமான்ட்டு. தெரிஞ்சவங்க ஏன்டா அதில் நிறையா பேர் இருப்பாங்க. என் காலேஜுக்காரங்க, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, உன் தம்பி, உங்கள் அம்மா. இப்போ வருவாங்க பாரு சடார்னு. போடு. ரொம்ப நாள் ஆச்சுடா லைவ் வந்து. போடு.
அடுத்தனா? ஆ,
சந்தோஷ், உன் ஃபேன்ஸ் வந்துருக்காங்க பார்க்குறியா?
அடுத்த என்னடா?
அடுத்து மண்டை இந்தா வடகத்தை கீழே எடுத்து. ஆ இந்தா வந்துட்டான் சந்தோஷ். சந்தோஷ் அந்த கூட ஏறுடா, அந்த கூட ஏறுடா, கூட ஏறுடா பின்னாடி.
என்னடா?
இதை எடுத்து போடுவான், எடுத்துட்டு அடுக்க.
வயசாகி முதுகு எல்லாமே இருக்கு.
சந்தோஷ் தெரியுமா உங்களுக்கு? கீழே கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷ்னு யாராச்சும் உங்க இதில் இருந்தா. இந்த எங்கள் இதில் இருந்தா உட்காந்துருக்கான் பாருங்க, கீழே உட்காந்துருக்கான் பாருங்க. அதுதான் சந்தோஷ். வரமாட்டியா? ஏய் வாடா லைவ் வாடா. ஏய் கொலாபரேட் போகிறேன்டா வாடா, ஃபோன் எடுடா. அதான் ஹண்ட்ரட் கே subscribe வச்சிருக்கீல, வாடா டேய். என்னடா இப்படி பண்ற? ஹண்ட்ரட் கே subscribe வச்சுட்டு வர மாட்டேங்கிறா டேய். வாடா நண்பா வாங்க. ஹண்ட்ரட் கே subscribe காமிங்க. என்ன நண்பா, என்னடா மூஞ்ச மறைக்காடா, வெக்கப்படாடா. ஏய் உன்னை காமிக்கவே இல்லடா. செல்லு இங்க இருக்குடா, செல்லு இங்க இருக்குடா. உன் சேனல் பேர் என்ன? ஆ பேரையா சொல்றா. உன் சேனல் பேர் என்னடா? சேனல் பேரும் தெரியாதா? சேனல் அப்புறம் ஹண்ட்ரட் கே subscribe வச்சிருக்க.
என்னடா அடுத்தது பூரா அரை கிலோ
அப்புறம் எங்கடா ஹண்ட்ரட் கே subscribe வச்சிருக்க சேனல்ல? சொல்லு.
சும்மா பொழுது போகலாம், பொழுது போகலாம்.
ஆ அது என்னது உளுந்தா? உங்களுக்கு சந்தோஷம்னு யாராச்சும் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்களாம் எந்த ஊருன்னு சொல்லுங்க. சந்தோஷ் சேனல் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. அவன் இப்போ காமிக்கிறேன் அவங்களோட சேனல் ஹண்ட்ரட் கே subscriber. என்னடா ஃபோன் எங்கடா? அவன் ஃபோனை எடுத்துக்கடா காமிப்போம். ஏன் சப்ஸ்கிரைபரும் உன்னை நான் செலி ஏய் இது முழு உளுந்துடா, உடச்ச உளுந்து எடுத்தடா.
தாரா தாரா
என் சப்ஸ்கிரைபரும் உன்னை செலிப்ரிட்டின்னு பார்ப்பாங்களே. செலிப்ரிட்டி இங்கே வந்து வேலை பார்க்குறியா பாருங்க.
அவ்வளோதான்டா.
எப்படி இருக்கு பாருங்க காலம். எவ்வளோ ஹண்ட்ரட் கே subscribe வச்சு அது லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறோம். இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
மனுஷன் கிடப்பேன்
அவனை என்ன கேளுங்க. யாரோ நாலு பேர் விடாமல் பார்க்குறீங்க, கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அவனை தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாலு பேர் விடாமல் பார்க்குறாங்க, யாருன்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்துருப்பாங்க. எனக்கு தெரியுமா காய்ஸ்? சந்தோஷ் அவன் பேர் என்ன? சந்தோஷ் பிரசாத். ஐடி பேர் என்ன? இன்ஸ்டாகிராமில் இருந்தால் பேஜ் சொல்லு. நானா என்னடா பேர்? உன்னை காமிக்கவாடா? ஆ
வேணாம்டா, சும்மா இருடா.
டேய் வெக்கப்படாதா? ஷேர் பண்ணிடா.
இந்தாடா
போடு, தூக்கி போடு. கம்மி தான்டா என் சப்ஸ்கிரைபர்லாம் ஆயிரத்தி ஐநூறு தான்டா. உன் சப்ஸ்கிரைபர் ஹண்ட்ரட் கே subscribe வச்சுக்கிட்டு லைவ் வர மாட்டேறியாங்க காய்ஸ். என்னன்னு உனக்கு கேளுங்க.
வேஸ்ட் எல்லாம்.
இந்தா இந்தா இருக்கேன். ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. தலை வாங்க ப்ரோ. ஹாய் ப்ரோ, சாப்பிட்டீங்களா? நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் நீங்கள் ப்ரோ இப்படிலாம் கமெண்ட் பண்ணீங்கன்னா நானும் அடுத்து கமெண்ட் பண்ணி பேச ஆரம்பிப்பேன் ப்ரோ. ஒழுங்காக கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறீங்க கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்க. ஆ ரூட்டா கமெண்ட் பண்ணுறாங்க நம்மக்கிட்டே.
ஆ
என்னடா
என்ன
ரூட்டாக தான் பேசுகிறேன், நம்மக்கிட்டே தோரணையெல்லாம் பேசாதீங்க ப்ரோ. என்னது ஏ ஐயா ஏ ப்ரோ கையை மட்டும் ஆட்டுற ப்ரோ. புரியல ப்ரோ. ப்ரோ பேசுகிறது புரியல. என் நண்பே இருக்கியா பக்கத்தில், கொடூரமாக எடுத்து கத்த விட்டுருவியா? என்ன நண்பா, என்ன நண்பா, ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கா, நீ செலிபிரிட்டின்னு சொன்னால் நம்ப மாட்றாங்க.
என்னடா
உன் சேனல் பேர் என்ன நண்பா? சொல்லு நண்பா, சொல்கிறேன். உன் கொலாபரேட் போட்டால் எனக்கு சப்ஸ்கிரைபர் வரும் நண்பா. உன் சப்ஸ்கிரைபர் நான் கொஞ்சம் வாங்கிக்கிறேன். என்ன நண்பா, கரெக்டாக இருக்கும் நண்பா. எனக்கு தான் ஆயிரத்தி ஐநூறு தான்டா நண்பா இருக்குது. உனக்கு எவ்வளோ? ஹண்ட்ரடுக்கே ஒன் லேக். எவ்வளோடா வியூஸ் போயிருக்கு? கோடியா லட்சமா? ஆ டேய் உனக்கு தான்டா. எவ்வளோ பேருக்கு? மில்லியனா போயிடுச்சா?
ஆமாண்டா.
சரி சரி, வாழ்த்துக்கள். அடுத்து கோல்டன் ப்ளே பட்டனுக்கு. சில்வர் ப்ளே பட்டன் எங்கே கண்ணில் காமிக்கவே இல்லை. என்னடா
தெரியாதா?
சில்வர் ப்ளே பட்டன் ஏன்டா கண்ணில் காமிக்கல? ஆ ஆயுஷ், நீங்கள்லாம் எந்த ஊருன்னு சொல்லுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாப்பிட்டீங்களா எல்லாரும் மத்தியானம் சாப்பாடு?
இங்க பாரு,
நண்பன் வந்து ஒரு சரியான செலிபிரிட்டி.
பாருடா இங்க
ஏய் இன்ஸ்டா பேஜ் என்ன?
வேணாம்.
இல்லடா அதுல எத்தனைக்குடா? இப்பதாங்க சந்திரிக்கான். நான் வாரேன் வாரேன். ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைப் அடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கான். நான் என்னடா நண்பா கரெக்டு தான் நான் சொல்றது?
அவ்வளவுதான்.
சரி இருங்க வாரேன்.
வந்துட்டியா?
ஏய் சந்தோஷ், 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 டேய் சந்தோஷ். கைஸ் நீலாம் எந்த ஊருன்னு சொன்ன? டேய் சந்தோஷ், டேய் ஓட்டி அம்பல. எனக்கு ஃபோன் கால் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். காணோம் நண்பர்களே அவனை. இந்தான்ட்டியா வாடாலே இங்கிட்டாடா இந்தான்ட்டியா இருங்க காமிக்கிறேன் அவனை. இப்போ வருவியான், இப்போதான் வந்திருக்கியான். வந்துரியா வந்துரியா. ஏங்க வாடா,
ஏய் வேணாம்டா.
உன் சேனல் பேஜ் பேஜ் நான் சேனல் பேஜ் சொல்கிறா. ஏன்டா சொல்ல மாட்டேற? ஏன்டா அப்படி இருக்கா? டேய் உன் சேனல் பேஜ் தானே கேட்டேன், வேற எதுக்குமா கேட்டேன்? சொன்னா subscriber நானும் கொஞ்சம் வாங்கிக்குவேன்னு சொன்னு கேட்டா கூட்டா பண்ணுறியா நீ? ஆ ப்ரோ கீழே கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. நான் கீழே கொஸ்டின் கேட்குறேன், அதில் கமெண்ட் பண்ணுங்க. சந்தோஷ்னா தெரியுமா தெரியாதான்னு.
பாஸ்
சத்தியமாக இருந்தா கரெக்ட் கிரியேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். உனக்கு தெரியும்டா, இதெல்லாம் தெரியாத ஆளே கிடையாதுடா சந்தோஷ். இப்போ ஒரு இரநூறு வியூஸ் போயிருக்குன்னு நினைக்கிறேன்டா சந்தோஷ். ஆ ஆ லைவ் இரநூறு பேருக்குன்னு நினைக்கிறேன்.
லைவா?
நிறையா போயிருக்காது. சடனாக ஒரு ஐம்பது இருந்துச்சு, அதுக்கடுத்து சடனாக அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. என்ன சந்தோஷ், உன் சேனல் பேஜ் சொன்னா சொல்ல மாட்ற.
ம்
அடுத்த அரியா, அடுத்த ஒருத்தி அரியா செலிப்ரேட். டேய் இருடா, இங்க வாடா, இரநூறு பாசி பருப்புடா. டேய் இங்க வா, இரநூறு பாசி பருப்பு இரநூறு பாசி பருப்புடா.
சொல்றா.
பாவம் செலி ஓ செலிப்ரிட்டியோ வாங்கணும். இருங்க இப்போ காமிக்கிறேன் உங்களை, செத்த நேரம் வெயிட் பண்ணி காமிக்கிறேன். செலிப்ரிட்டியோட வேலைகள் எப்படின்றத காமிக்கிறேன் இப்போ பாருங்க. என்னன்பா சென்ட் அடிச்சியா? ஏதாவது சொல்லாத, சென்ட் அடிச்சுட்டு வந்திருக்கியா? போய் நம்மளாட்டி லைவ் பாருவோம், ஃபோன் எடுத்து பாருவோம், மூஞ்ச காமிக்கிறேனா இல்லையாண்டு.
இப்போ பாருங்க, காமிக்கல. சரி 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 காமிக்கல. தூக்கி போடு தூக்கி போடு, காமிக்கல, தூக்கி போடு.
மெடிமிக்ஸ் ஆர்டர் இருக்கு அப்படிதான்.
மெடிபிக்ஸ் தானே. அப்படியே நான் பாருங்க, பின்னாடி நான் வரேனே. இருடா, நீங்க செத்த நேரம் காமிக்கிறேன். அவனை பார்த்துருப்பீங்க நீங்கள் ஒரு யூடியூப் சேனலில், பெரிய செலிப்ரிட்டி, சரியான செலிப்ரிட்டி, பார்க்காமலாம் இருக்க மாட்டீங்க.
நாங்க பேரு பாரு.
ஆ அடுத்து என்ன அடுத்து போற? உடச்ச உளுந்து எடுத்தா அதை எடுத்துக்கலாம்.
இங்கே வேற இருக்கு பாரு, அதை எடுத்து போடுறா.
உடச்ச உளுந்து தட்டாம்பயிறு எடு, தட்டாம்பயிறு தட்டாம்பயிறுடா, இது எடுப்போம்டா.
இதை எடுத்து வைடா, வந்துருச்சுடா. இதர்றா இந்த இருக்கு பாருடா, அதே தானே பாத்து.
தட்டாம்பயிறுடா.
அது இருடா, வெறியாக்க கூடாது, குனிஞ்சு எடுக்கிறது அவ்வளோடா.
அடுத்து சரக்கு இருக்குடா. தட்டாம்பயிறு எடு, தட்டாம்பயிறு. நண்பா வாங்க நண்பா. நான் ஒரு கார்டு சொல்றீங்களா பத்து மிடிமிக்ஸு.
ம் நான் கண்ணாடி சோப்பு தான் தேவைப்படும்.
சரி அது மட்டும் அப்போ அம்மாட்ட கேட்டுக்கோங்கண்ணே.
அடுத்த சேர்த்து போட்டுக்கலாமா?
ஆ சரி அம்மாட்ட கேட்டுக்கோங்க. என்னடா
ஹாய் ப்ரோ, ஹாய்.
இன்னும் கமெண்ட் வரலடா நண்பா. இரு நண்பா, இது இந்த சேனல் மெயின் சேனல்ல இருக்கே, அந்த சேனல் போமா நண்பா.
ஏய் ஹாயோ ப்ரோ, கையை மட்டும் ஆட்டு ப்ரோ. ஓகே, என்னடா வியூஸ்?
இருடா இதுல ஏய் கரெக்டாக விட்டுட்டு இரு, அந்த சேனல் போ, இந்த சேனல் போவோம்.
இது மாதிரி பண்றாரு. இந்தா இப்ப ரெண்டு வருது.
இவன் எப்போ பார்த்தா போதையில தான் இருக்கான்.